ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோன்னா நைட்டு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாச்சு பணியாரம் செஞ்சு. சரி, இன்றைக்கி பணியாரம் செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக வந்து எப்பொழுதும் சாம்பார் சட்னி இது மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு பணியாரத்துக்கு இன்றைக்கி வந்து சுண்டல் குழம்பு தான் வைக்க போகிறேன். சுண்டல் கிரேவி தான் செய்ய போகிறேன் பணியாரத்துக்கு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு கிரேவி செஞ்சிடலாம். கிரேவிக்கு வந்து நான் சுண்டல் ரெண்டு வகையான சுண்டல் எடுத்திருக்கேன். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டலாம் எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு குண்டான அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானா கடுகு, சோம்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன், சின்ன வெங்காயம் சேர்க்கல. பெரிய வெங்காயம் தான் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இது வந்து நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. புதுசாக தான் ட்ரை பண்ணியிருந்தேன். சாப்பிட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். நைட்டு சாப்பிட்டுட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். புதுசாக ட்ரை பண்ணால் நான் சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து எப்பொழுதுமே சட்னி, சாம்பார் இது மாதிரி தான் வந்து பணியாரத்துக்கு செய்வேன். இன்றைக்கி வந்து சுண்டல் குழம்பு கிரேவி செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சு. அது ரெண்டுக்குமே நல்லா காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். எல்லாம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி நான்வெஜ் வீடியோலாம் கிடையாது. ஏன்னா நான்வெஜ் இனிமேல் போட முடியாது. இனிமேல் இப்போ எப்படியும் ஒரு 15 நாள் ஆகும் நான்வெஜ் வீடியோ வர்றதுக்கு. ஏன்னா சாமிக்கு வந்து விரதம் இனிமேல் நாளைலேருந்து விரதம்னால நம்ம வந்து விரத சாப்பாடு தான் இனிமேல். சைவம் மட்டும் தான், அசைவம் கிடையாது. ஒரு பச்சை மிளகாய் வந்து வகுந்து சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி வந்து நீங்கள் அரைச்சி சேர்த்துருக்கேன். ஒரு 2 தக்காளி வந்து நல்லா பழம் தக்காளி எடுத்து அரைச்சிருக்கேன். அரைச்சி சேர்க்குறனால நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கிரேவிக்கெலாம் வந்து நம்ம தக்காளி அரைச்சி சேர்க்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 2 தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்து இது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் தக்காளியை. நான் அந்த கோயில் வீடியோ இந்த வருஷம் நான் போடுறேன், எப்படிலாம் நடக்கணும். நான் அதிகம் எடுக்க முடியாதனால இப்போ கொஞ்சம் வேலையை நம்ம வீட்டில் வந்து இங்கே வந்து நம்ம மட்டும்தான், அதெல்லாம் வேலை பார்க்கலாம் ஆள் இல்லை. நம்ம வந்து வரவங்களை கூப்பிட்றது, வீட்டுக்கெலாம் எல்லோரும் வருவாங்க. கிடா வெட்டு வேறு, கிடா கறி விருந்து வேறு வைக்கிறோம் நம்ம. அதெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். வீடியோ வந்து எடுக்கிற முடிஞ்ச அளவுக்கு எடுத்து நான் வீடியோ போடுறேன். 15 நாள் வந்து நம்ம விரதம், புதன்கிழமைலேருந்து விரதம். நம்ம நாளைக்கெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும் ஃபுல்லாக. இனிமேல் வந்து வெளியில் தண்ணி கூட வாங்கி சாப்பிடக்கூடாது. தண்ணி எதுவுமே, உப்பு போட்ட பொருள் எதுவுமே நம்ம வெளிலேருந்து சாப்பிடக்கூடாது. வீட்டில் மட்டும்தான். யார் வீட்லேயும் தண்ணி குடிக்கக்கூடாது, யார் வீட்டுக்கும் போகக்கூடாது. அப்படி தான் ஒரு 15 நாளைக்கு இருக்க முடியும். இப்போ தான் மசாலா வந்து கரைச்சி தான் தண்ணியில் வந்து கரைச்சி தான் ஊற்றிருக்கேன். என்னென்ன மசாலானா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து வந்து கொஞ்சம் கரைச்சி ஊற்றிருக்கேன். தண்ணி தேவையான அளவு கலந்து ஊற்றிருக்கேன். எல்லாம் இந்த பச்சை வாடை வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலாவோட பச்சை வாடை வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு. தண்ணி சேர்க்க தேவை கிடையாது. இப்படியே வந்து லாஸ்ட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போக்கி வந்து கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளேயே பணியாரத்துக்கு வந்து வதக்கணும். நம்ம வந்து எப்பொழுதும் வெங்காயத்தை வந்து வதக்கி தான் போடுவோம். அதெல்லாம் வந்து வெங்காயத்தை வந்து வதக்கிக்கலாம் பணியாரத்துக்கு.
பணியாரம் செஞ்சு ரொம்ப நல்லா இருக்கிற மாட்டம் இருந்துச்சு. சரி இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இனிமேல் செஞ்சோம். காலைல வந்து புதினா சாப்பாடு செஞ்சேன். நாளைக்கு இந்த வீடியோ வரும். காலைல செஞ்ச சாப்பாடு வீடியோ எடுத்தேன், ஆனால் எடிட் பண்ணல. நாளைக்கு இந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து எண்ணெய் கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடானோன்னு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த பணியாரத்துக்கு கடலப்பருப்பு தான் ஹைலைட்டு சாப்பிட்றதுக்கு. அந்த பணியாரம் சாப்பிடும்போது இந்த பல்லில் கடிப்படும் போது பணியாரத்தோட அந்த கடலப்பருப்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பணியாரம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடலப்பருப்பை கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சுருந்தேன் நான். ஒரு 2 நிமிஷம் கூட ஊற வச்சுருந்தேன் நான் கடலப்பருப்பை. இந்த பணியாரம் வந்து எனக்கு இப்போ இங்கே வந்தனால எனக்கு ஃபேவரட் கிடையாது, முன்னிலேருந்து எனக்கு ஃபேவரட் தான். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் வந்து திருச்செங்கோட்டில் ட்ரைனிங் போட்டிருந்தாங்க. அப்போது வந்து அங்கே சாப்பிட்டு எனக்கு பழக்கமாயிடுச்சு. நைட்டு சாப்பாடுனா எங்கள் 2 பேருக்கும், எனக்கும் ஃப்ரெண்டுக்கும் பணியாரம் தான். 20 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு வாங்குவோம், 2 பேரும் சாப்பிட்ருவோம். கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா பொரியட்டும். அங்கே வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, ஒரு அந்த பணியாரத்துக்குன்னு ஒரு குழம்பு வைப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அங்கே. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீதியே, ஒரு தெருவே பணியார கடை தான். பாட்டிங்க தான் போடுவாங்க. அந்த வீதியே ஃபுல்லாக இந்த சைடு அந்த சைடு வெறும் பணியார கடை தான் இருக்கும். எந்த கடையில் வாங்குறது எந்த கடையை விடுறதுனே தெரியாது, அந்த மாட்டம் இருக்கும். அவ்வளோ கடைங்க இருக்கும். ஆனால் எல்லா கடையிலையும் கூட்டமாக தான் இருக்கும். அங்கே வந்து பணியாரம் தான் ஃபேமஸ். திருச்செங்கோட்டில் வந்து பணியாரம் தான் ஃபேமஸ்ஸு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொரியல் வதங்கணும். இந்த ஒரு வாரம் 2 வாரம் இங்கே இருப்பேன். இந்த வாரமும் அடுத்த வாரமும் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் எடப்பாடி போயிடுவேன். அங்கேயே தான் நான் வீடியோ போடுறேன். அங்கே வந்து திருவிழா முடிகிற வரைக்கும் நான் அங்கே தான் இருப்பேன். இங்கே வந்து பண்டிகை வந்து சாரி என்னமோ சொல்லுவாங்களே, தெவம் போடுறது இங்கே சொல்லுவாங்க. தெவம் போட்டால் 15 நாளைக்கு வந்து யார் வீட்லேயும் எதுவும் சாப்பிடக்கூடாது, எங்கேயும் சாப்பிடக்கூடாது, கடையிலையும் சாப்பிடக்கூடாது, நம்ம வீட்டில் தான் சாப்பிடணும். தண்ணி கூட யார் வீட்லேயும் குடிக்கக்கூடாது. அது மாதிரி தான் புதன்கிழமை பத்திரிக்கை அடிக்கிறாங்க. எல்லோரும் கொடுக்குறதாலே பத்திரிக்கை அடிக்கிறாங்க. அன்றைக்கிலேருந்து 15 நாள் ஃபுல்லாக விரதம் வந்து 15 நாள் 14ஆம் நாள் முதல்ல வந்து அம்மன் இருக்குங்க. அம்மனுக்கு வந்து இது பண்ண பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் அந்த விடிய காலைல தான் கிடா வெட்டுவாங்க. அவங்க வேண்டியிருப்பாங்க, ஆடு வெட்டுறேன், இது மாதிரி கோழி அறுக்கிறேன், அது மாதிரிலாம் வேண்டியிருப்பாங்க. அது மாதிரி நடக்கும். அப்புறம் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சமைச்சு போடுவாங்க. இதே நம்ம ஊர்லன்னா பொதுவாக இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் ஆடு வேண்டியிருக்குன்னா கொண்டு கோயிலில் விட்ருவோம். அவங்க சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. அது மாட்டம் இங்கே இல்லை, அவங்கவுங்க ஆடு வெட்டி அவங்கவுங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து சுண்டல் சேர்த்துருக்கேன். சுண்டல் சேர்த்து நல்லா வதங்கினாம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் தான் அரைச்சி ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், நைட்டுக்கு மட்டும் தான். மிச்சம் இருந்தால் கூட காலைல சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் வைக்கிறேன் நான், அதிகமாக வைக்கல.
ஒரு பக்கம் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, ஒரு பக்கத்து வந்து பணியாரத்துக்கு நல்லா வதக்கிட்டுருக்கேன். இப்போ வந்து மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். வெங்காயம் தான் நான் வதங்கிட்டு நான் வந்து வரமிளகா சேர்க்கல. எப்போலாம் வரமிளகா தான் சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப அல்சர் வந்து காரம் சாப்பிடவே முடியல, வயிறுலாம் ரொம்ப எரிச்சலாக இருக்கனால அதிகம் காரம் இப்போ சேர்க்குறதே கிடையாது. நார்மலாக ஒரு காரம் தான். அதனால் நான் வந்து வரமிளகா சேர்க்காம பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் சேர்த்துக்கலாம். எனக்கு என்னமோ தேங்காய் சேர்த்தாலும் பிடிக்கும், தேங்காய் இல்லாமலும் பிடிக்கும். ஆனால் தேங்காய் சேர்த்தா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால தேங்காய் சேர்க்குறது. தேங்காய் மட்டும் தான், வெறும் தேங்காய் மட்டும் தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நான் எப்போதும் வீடியோ எடிட் பண்ணும்போது சாப்பிட்டுட்டு தான் எடிட் பண்ணுவேன். சாப்பிட்டு டேஸ்ட்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும் தான் வீடியோ எடிட் பண்ணுவேன். மற்றபடி வீடியோ எடிட் பண்ண மாட்டேன். நல்லா இருந்தால் டேஸ்ட்டாக இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னன்னாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்க. நல்லா இல்லாமல் போனால் உங்களோட டைம் வேஸ்ட்டு, எல்லா பொருளும் வேஸ்ட் ஆகிரும். அதனால் வந்து நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு டேஸ்ட்லாம் பார்த்து தான் நான் வந்து வீடியோ போடுவேன். கண்டிப்பாக என்னை நம்பி சமைக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக தான் இருக்கும். எனக்கு எல்லா சமையலும் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் அம்மா பார்த்து செய்வேன், அக்காவை பார்த்து செய்வேன். அக்கா செய்யும்போது கூட இருப்பேன், அப்புறம் அம்மா செய்யும்போது கூட இருப்பேன். அதே எனக்கு பழக்கமாயிருச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து நான் வந்து சரி நான்வெஜ் மட்டும் தான் வீட்டை பார்த்து செய்கிறது. மற்றபடிலாம் நானே செஞ்சுக்குவேன். எனக்கு தோணுதை எப்படி செய்வேன் அப்படி தான் செய்வேன். நான்வெஜ் வந்து எப்போதுமே அம்மா பார்த்து செஞ்சது தான், அம்மா அக்கா அது மட்டும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை கருவேப்பிலாம் சேர்த்துக்கலாம் பணியாரத்து இதுக்கு. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு மூடி மாவோட கலந்துக்கலாம். தோசை மாவு எப்போதும் நார்மலாக நம்ம தோசை ஊற்றுமோ அந்த இதில் தான் நம்ம வந்து பணியாரம் ஊற்றுவோம். தனியாக அதுக்குன்னு மாவு அரைக்க மாட்டோம். எப்போதும் நார்மலாக தோசை ஊற்றுவோம், இட்லி ஊற்றுவோம், அந்த மாவில் தான் வந்து நான் வந்து பணியாரம் ஊற்றுவேன். தனியாக அதுக்குன்னு மாவு ரெடி பண்ண மாட்டேன். ஒரு பக்கத்து வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு, ஒரு பக்கத்து பணியாரம் வதக்குனது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மாவோட சேர்த்துக்கலாம். மாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். வெங்காயம் நிறைய போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் பணியாரத்துக்கு. கடலப்பருப்பு வெங்காயம் இதெல்லாம் நிறைய போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது. குழம்பும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தண்ணியாக இருக்க மாட்டேங்குது. ஆற ஆற நம்மளை வந்து குழம்பு கெட்டியாயிரும். என்றைக்கும் குழம்பு ரொம்ப ஆறிடுச்சுன்னா ரொம்ப கெட்டியாயிரும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னா ரொம்ப கெட்டியாயிரும் பாருங்க. நம்ம ஆற ஆற அந்தளவுக்கு தான் இது மட்டுமும் சூடு ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும் குழம்பு. இப்போ வந்து இறக்கி வச்சுட்டு பணியாரம் ஊற்றிடலாம். சூப்பரான சுண்டல் குழம்பு. 2 சுண்டல் போட்டு நான் குழம்பு வச்சுருக்கேன்.
கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், ரெண்டு சுண்டலும் போட்டு நீ குழம்பு வச்சாச்சு. சூப்பராக மாவும் கரைச்சாச்சு. அப்புறம் இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். பணியாரம் ஊற்றுற நெய் இல்லாமல் எப்படி? நெய் இல்லாமல் நம்ம வந்து பணியாரம் ஊற்றுனதே கிடையாது என்றைக்கும். அதனால் நெய் சேர்த்துக்க வேண்டியதான். நெய் பணியாரம் அட்டகாசமாக இருக்கும். வந்து நம்மளுக்கு வந்து குழம்பே தேவையில்லை, நெய் வாசனையே நம்ம வந்து பணியாரம் சாப்பிட்றலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து எப்பொழுதுமே நெய் ஊற்றி தான் நான் பணியாரம் செய்வேன். ஏன்னா நம்மள்ட்ட நெய் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து பணியாரத்தில் நெய் ஊற்றுவோம். எப்போ இருந்தாலும் இல்லைனாலும் நெய் ஊற்றி தான் பணியாரம் நான் செய்வேன். இப்போ வந்து எல்லா குழியிலையும் பணியாரத்துக்கு ஊற்றிட்டு அந்த நெய் வாசனையே தனி வாசனை தான் எனக்கு. எனக்கு நெய் ரொம்ப பிடிக்கும். பருப்பில் போட்டு நெய்யில், இந்த பருப்புலாம் பருப்பு சாதத்தில் வந்து நெய் போட்டு பிடிக்கும், சாப்பிட பிடிக்கும். சாம்பாரில் நெய் போட்டு சாப்பிட பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் நெய்னா. ஏன்னா நான் அப்போலேருந்து நெய் போடுறதுனா ரொம்ப பிடிக்கும், நெய் ஊற்றி சாப்பிட்றது. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டிருக்கேன். இன்னொரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பணியாரம் எவ்வளோ புசு புசுன்னு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். சாஃப்டாக இருக்கும் உண்மையிலேயே, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த 6 பணியாரத்தை நான் சாப்பிட மாட்டேன். ஆறு பணியாரம் நான் சாப்பிட மாட்டேன். 7 பணியாரம், சாரி, 7 பணியாரம் சாப்பிட மாட்டேன். 2 3 3 மேக்ஸிமம் நைட்டில் வந்து அதிகம் சாப்பிட மாட்டேன். 2 3 தான் சாப்பிடுவேன். சுண்டல் குழம்பும் ரெடியாக இருக்குது, பணியாரமும் சுட சுட ரெடியாக இருக்குது. இப்போ வந்து குழம்பு பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. நம்ம எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சுல, எவ்வளோ கெட்டியாச்சு பாருங்கள். ஆற ஆற அப்படி தான் கெட்டியாயிரும். செம்ம டேஸ்ட் உண்மையாக. அந்த பணியாரத்துக்கும் இந்த குழம்புக்கும் வேறு லெவலில், வேறு அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்போதும் சாம்பார் தான் வைப்பேன், இப்போ புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.